ஜெனி என்ன சொல்கிறாங்க? ஹை டாக்டர் வணக்கம், how to reduce cholesterol? Thank you. கொலஸ்ட்ராலை reduce பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஸ்டாட்டின்ஸ் சாப்பிட்றீங்க, ரோசுவா ஸ்டாட்டின், அபாஸ், அப்படிப்பட்ட நிறைய மாத்திரைகளை சாப்பிட்றீங்க. அதுதான் இப்போ வரைக்கும் American Heart Association, Indian Heart Association எல்லாரும் ஃபார்ம் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது. ஆனால் நான் என்னுடைய கொலஸ்ட்ரால் எப்பவும் ஹையாக தான் இருக்கும். இவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் படி ஐயோ அப்படிம்பாங்க. ஸோ ஆனால் நான் அதை பற்றி என்றைக்கும் கவலைப்பட்டதில்லை. ஏன்னா இன்ட்யூஷன் முக்கியம். நான் ஃபீல் பண்ணுறேன் என் பாடியில் உள்ள கொலஸ்ட்ரால் கரெக்ட். இப்போ உள்ள அந்த ஸ்டாட்டின்ஸ் என்ன செய்யுது, நம்ம உடம்புல எப்படி கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் ஆகுது, எங்கே ப்ரொடியூஸ் ஆகுது? லிவரில் ப்ரொடியூஸ் ஆகுது. லிவர் தான் 90% ஆஃப் the கொலஸ்ட்ராலை நம்ம சாப்பிட்ற உணவு அல்ல, லிவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. எதுக்கு லிவர் ப்ரொடியூஸ் பண்ணணும் கொலஸ்ட்ராலை? நம்ம பாடிக்கு ரொம்ப தேவை. செக்ஸ் ஹார்மோன்ஸ் ஃப்ரம் கொலஸ்ட்ரால், நிறைய கார்டிசோல்ஸ் ஃப்ரம் கொலஸ்ட்ரால். ஓகே, இந்த கொலஸ்ட்ரால்னால ஹார்ட் அட்டாக் வர்றதோட 95% ஹார்ட் அட்டாக் கிளாட்னால வருது. சடன் ப்ளீடிங் ஆகுது. சடனாக உங்க பிபியை குறைக்கிறதுனாலையும் அது வரலாம். சடனாக உங்க சுகரை குறைக்கிறதுனாலையும் வரலாம். A great shock to the body and it starts bleeding. அதனால தான் low dose aspirin daily daily எல்லாத்துக்கும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதை நிப்பாட்டுங்கன்னு ஒரு கைடன்ஸ் வந்தது. ஓகே, ஸோ கொலஸ்ட்ரால் எப்படி குறைக்கிறது? நான் குறைக்கிறதே இல்லைம்மா. இப்போ நான் நாட்டோ கினேஸ் சாப்பிட்றேன், பிபி கூடாது, உங்கள் கொலஸ்ட்ரால் படியாது, கிளாட் ஃபார்ம் ஆகாது. ஈவன் என் உடம்புல உள்ள மைக்ரோ கிளாட்ஸ் கூட சின்ன சின்ன கிளாட் ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும், இது கூட ஃபார்ம் ஆகாது அப்படின்னு சொல்கிற அந்த நாட்டோ கினேஸை மட்டும் நான் சில மாதங்களாக, ஓகே, ஒரு 3-4 மாதம் இருக்கும் கிட்டத்தட்ட, இன்னும் கொஞ்சம் மாதம் போட்டோம், அட்லீஸ்ட் 6 மாதமாவது போட்டோம். அதுக்கப்புறம் நான் என்னுடைய டாப்லர் டெஸ்ட்டை பார்த்து என்னுடைய அத்தெரோஸ்க்ளீரோசிஸ் எப்படி இருக்குன்ட்டு அந்த ஸ்டேட்டஸை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே.